Jesus rewards ministry. தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. உங்கள் தேவனாகிய கர்த்தரையே சேவிக்க கடவீர்கள். அவர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசிர்வதிப்பார். வியாதியை உன்னிலிருந்து விலக்குவார். இவ்வாக்குகளை இஸ்ரவேல் புத்திரர் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்டு சீனாய் வனாந்திரத்தில் பாளையம் இறங்கிய போது கர்த்தர் மோசேயிடம் கட்டளைகளை கொடுத்தபோது கூறிய வாக்குறுதியாகும். தேவனாகிய கர்த்தரை நாம் உண்மையாக பின்பற்றும் போது நாமும் அந்த வாக்குறுதிகளை சுதந்திரித்துக் கொள்ள செய்பவரே. கர்த்தாவே, இந்த 866ஆம் நாளின் வெகுமதியாக பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டில் ஏசாயாவின் புத்தகம் 38ஆம் அதிகாரத்தின் கடைசி பகுதியை நாங்கள் தெரிந்து கொள்ள செய்யப்போவதற்காக கர்த்தாவே உமக்கு அநேக கோடி ஸ்தோத்திரங்களையும் நன்றிகளையும் ஏறெடுக்கிறோம். எசேக்கியா ராஜா எழுதியதன் தொடர்ச்சியாவது, ஆண்டவரே, இவைகளினால் மனுஷர் பிழைக்கிறார்கள், இவைகளெல்லாம் என் உயிர்க்கு உயிராய் இருக்கிறது, என்னை சொஸ்தப்படவும் பிழைக்கவும் பண்ணினீர். இதோ சமாதானத்துக்கு பதிலாக மகா கசப்பு வந்திருந்தது. தேவரீரோ என் ஆத்மாவை நேசித்து அழிவின் குழிக்கு விலக்கினீர். என் பாவங்களை எல்லாம் உமது முதுகுக்கு பின்னாக எறிந்துவிட்டீர். பாதாளம் உம்மை துதியாது, மரணம் உம்மை போற்றாது. குழியில் இறங்குகிறவர்கள் உம்முடைய சத்தியத்தை தியானிப்பதில்லை. நான் இன்று செய்கிறது போல உயிரோடு இருக்கிறவன் உயிரோடு இருக்கிறவனே உம்மை துதிப்பான். தகப்பன் பிள்ளைகளுக்கு உமது சத்தியத்தை தெரிவிப்பான். கர்த்தர் என்னை ரட்சிக்க வந்தார். ஆகையால் எங்கள் ஜீவனாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்திலே என் கீத வாத்தியங்களை வாசித்து பாடுவோம் என்று எழுதி வைத்தான். அத்திப்பழத்த அடையை கொண்டு வந்து பிளவையின் மேல் பற்று போடுங்கள், அப்பொழுது பிழைப்பார் என்று ஏசாயா சொல்லியிருந்தான். அப்பொழுது எசேக்கியா, நான் கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவதற்கு அடையாளம் என்னவென்று கேட்டிருந்தான். இப்பகுதியில் எசேக்கியா ராஜா கர்த்தர் என்னை ரட்சிக்க வந்தார், ஆகையால் அவரை துதித்து பாடுவேன் என்று எழுதியிருக்கிறார். மேலும் பாதாளத்தில் இருப்பவர்களுக்கு உணர்ச்சி உண்டு என்றும் இதனை நாம் லூக்கா 16:23-31 இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களை நோக்கி கூறிய உவமைகளின் போது உண்மை நிகழ்ச்சியான ஐஸ்வர்யமுள்ள மனுஷனும் தரித்திரனான லாசரு என்பவனும் உலக வாழ்வில் இருந்த முறைமையும் இறந்த பிறகு ஐஸ்வர்யவான் பாதாளத்திலே வேதனைப்படுவதும் லாசருவின் விரல் நுனியை தண்ணீரில் தோய்த்து தனக்கு தரும்படி கூறியதன் மூலம் பாதாளத்தில் இருப்பவர்களுக்கென உள்ளான மனிதன் அழியாமை கொண்டவன் என்று இயேசு கிறிஸ்து தெளிவாக கூறியிருக்கிறார். அங்கிருந்தவர்கள் தாங்கள் உலகில் இருந்தபோது நடந்தவற்றை நினைப்பார்களே அல்லாமல் வேதத்தை தியானிக்கவோ தேவனை துதிக்கவோ மாட்டார்கள். இதனை சங்கீதம் 115:17 மரித்தவர்களும் மௌனத்தில் இறங்குகிற அனைவரும் கர்த்தரை துதியார்கள் என்று வாசிக்கிறோம்.
எசேக்கியா ராஜாவின் முதுகில் இருந்த பிளவையின் மேல் அத்திப்பழ அடையை கொண்டு வந்து பற்று போடுங்கள் என்று கூறப்பட்ட வசனம் மருந்துகளை பயன்படுத்துவது தவறில்லை என்பதற்கு ஒரு சான்றாகும். நமக்கு ஒவ்வொரு சிறு விஷயமேனும் அதனை கையாள வேண்டிய முறைமையும் பாதாளம் உண்டு என்பதனையும் தெளிவாக கர்த்தர் நமக்கு கூறியிருப்பதை உணர்ந்து எசேக்கியா ராஜா எழுதியவற்றை கவனத்தில் கொண்டு கர்த்தருடனான உறவை நாம் ஜெபித்து பலப்படுத்தி ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்பவர்களாவோம். பிதாவாகிய தேவனின் அன்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தயவும் பரிசுத்த ஆவியின் நட்புறவும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இனியும் தொடர்வோம். நன்றி.